World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
முதல் முதல் ராசியாக மேஷ ராசிக்கு திரு KR Saravanan அவர்கள் வராங்க. மேஷ ராசிக்கு உண்டான பலனை சொல்ல இருக்காங்க. மேஷ ராசிக்கு உண்டான பலனை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ராஜ மேஷ ராசிக்காரங்க என்ன எண்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பேச இருக்கோம். சரிங்களா? பேசுங்க.
வணக்கம். ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி நண்பர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிட்டு, இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிட்டு, மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாங்க. 12 ராசிகள்லயே கொடுத்து வச்ச ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மேசராசி தான். மேசராசிக்கு இந்த வருடம் எல்லாமே சிறப்பா இருக்குது. என்ன காரணம்னா, போன வருடம் அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்திலேயே ராசியிலேயே ராகு உட்கார்ந்துட்டு இருந்தாரு, குரு இருந்தாரு, ஜென்ம குருவா இருந்தாரு. ரெண்டாவது சனி பார்வையும் உங்க ரெண்டு பேர்த்துக்கு வேலை இருந்தது. இப்போ ராகு இந்த வருடம் தன்னுடைய பயணத்தை இது பண்ணிட்டாரு, மீனத்துக்கு போயிட்டாருங்க. குரு ரெண்டாம் இடத்துக்கு போறாரு இன்னும் ஒரு வாரத்துல. அப்போ ராசி வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு, சரிங்களா? அப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு ஒரு நல்ல பயணமாகவும், லாபஸ்தானத்துல சனி இருக்கிறதும், 6, 12 அச்சுகள்ல ராகு கேதுகள் இருக்கிறதும் இந்த வருடம் ஒரு மேச ராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாகவும் இருக்கு. இது வரைக்கும் இருந்த உங்களுக்கு உண்டான மன அழுத்தம் குறையும். முதல்ல பிரச்சனை தான் மன அழுத்தம் குறையும். ஃப்ரீயா ஆவீங்க இந்த வருஷம், மன அழுத்தம் குறையும், ஃப்ரீயாவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் கம்ப்ளீட்டா குறையுங்க. யார் யாரெல்லாம் இந்த 2 வருஷத்துல கடனால பிரச்சனையில் இருந்தீங்களோ அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இனி கடன் பிரச்சனையில மெதுவாக வெளியே வருவீங்க. அதே மாதிரி பெரிய கடன்ல இருக்கிறோம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு பேங்க் சப்போர்ட் இந்த சப்போர்ட் எல்லாம் கிடைச்சி நீங்க பெரிய கடன்ல இருந்து சிறு கடனுக்கு மாறுவீங்க. அதனுடைய வருஷம் மாசம் மாசம் கட்டுற இஎம்ஐ தொகையிலெல்லாம் குறையிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த வருஷம் கடன் தீர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்குண்டான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நோய் தீரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மன அழுத்தம் குறையும். இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இந்த வருடம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வருஷம் மேசராசிக்காரங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும், சரிங்களா? ஏன்னா எந்த தாக்கமும் இல்லாம சனி இருக்கு. அதனால வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் முறையில நல்ல லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு இந்த வருஷம் மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குதுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடு கட்டுறது இதெல்லாம் வந்து கூட உங்களுக்கு இந்த வருஷம் நல்லாவே இருக்கும். ஏன்னா குரு வந்து 6 உங்களுடைய ராசிக்கு 6, 8, 10 பார்க்குது. அப்போ இந்த பார்வை சிறப்புனால உங்களுக்கு வீடு கட்டுற விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலையில நல்ல வேலைகள், தொழில நல்ல முன்னேற்றங்கள் இதெல்லாம் இருக்கும். பெண்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குங்க. மேசராசி பெண்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு பெண்கள் நீங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான இது பெண்கள் எல்லா ராசியை விட மேசராசி பெண்கள் வந்து இந்த வருஷம் மிக சிறப்பான முன்னேற்றத்தை காண்பீங்க. அந்த அளவுக்கு கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த ராகு கேது அச்சுக்கள் வந்து 6, 12 இருக்குது. மேசராசிக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். எல்லா பாவ கிரகங்களையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாவ செயல்பாடுகள் நிறுத்திக்கிட்டு நல்லது பண்ற சூழ்நிலையில மேசராசிக்கு இருக்கு. அதனால நீங்க நினைச்சது நடக்கிற எல்லா விஷயங்களும் இந்த வருஷம் இருக்கு. அதே மாதிரி நீங்க கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கணும். நம்ம இதுல வந்து உழைப்புக்கு அஞ்சாதவங்க தான் மேசராசிக்காரங்க. எப்பயுமே உழைப்புங்கிறப்ப டக்குன்னு முன்னாடி போய் நிற்பாங்க. எதையுமே நான் பார்க்கணும் சாதிக்கணுங்கிற எண்ணம் மேசராசி எப்பயுமே உண்டு. ஆனால் கொஞ்சம் நீங்க பேசுறது வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா தான் உங்க கூட அணுகிறதுக்கு அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா போதும். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு எல்லாமே இது இருக்குது, இது இருக்குது. அதாவது வருடகிரகங்களுடைய பலன் தான் நமக்கு மெயின். இதுதான், இதை வச்சுதான் நம்ம வருடங்களே நிர்ணயிக்கிறோம். அப்ப அந்த வருடகிரகங்கள் எல்லாமே நல்ல இடத்துக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா நல்ல பலன்கள் நம்ம கிட்ட காணப்படுது. அதே அடுத்தது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் யார் யாரெல்லாம் தேடிட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ. இதுல மெயினா இந்த தொழில் போய் நீங்க வெளிநாட்டுல வெளி மாநிலங்கள்ல போய் தொழில ஜெயிக்கலாம். அந்த அளவுக்கு கிரக சூழ்நிலைகள் நல்லா இருக்கு. சரிங்களா? அப்போ நீங்க வெளிநாட்டு வாய்ப்புகளை தேடிட்டு இருந்தீங்கனாலும் வேலை விஷயமாவோ தொழில் விஷயமாவோ எதா இருந்தாலும் உங்களுக்கு சித்திக்கிற ஆண்டா இந்த வருடங்கள் இருக்குது. சரிங்களா? பொதுவா மெயினா என்ன சொல்லணும்னா, அந்த மன அழுத்தம் குறைஞ்சாவே போதும். இந்த ஒரு 2 வருஷமா நீங்க பெரிய பிரச்சனையில இருந்துட்டீங்க. இனி அதுக்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லை. நல்ல சிறப்பா இருக்கு. அதனால நீங்க எதையுமே துணிஞ்சு செய்யலாம். சுபகாரியங்கள்லையும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு சிறப்பா நடக்கும். சின்ன தடைகள் வரும். சரிங்களா? சோர்ந்துட வேண்டாம். இந்த வருஷம் வந்து வருட இதே வந்து பார்த்தீங்கன்னா சுப வீட்டுல தான் குரு உட்கார்றாரு. காலபுருஷனுடைய 2ஆம் வீட்டுல தான் குரு உட்கார்றாருங்க. சந்திரனும் பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல தான் இருக்கு. அதனால சுப விஷயங்கள் இந்த வருஷம் நிறைய திருமணங்கள் நடக்கும். விவாகரத்துகள் கம்மியாகும்.
ஏன்னா சுக்கிரன் உச்சமாக இருந்துதான் இந்த வருஷம் துவங்குறது. அப்ப சுக்கிரன் உச்சமா இருக்குது, ராசிக்கு 12ல இருக்கிறதுனால உங்களுக்கு திருமண பாக்கியங்கள் கண்கூடா இருக்குது. முயற்சிகள் செய்யுங்க. திருமண விஷயங்களுக்கு நல்ல ஆதரவு இருக்கு. நீங்க முயற்சிகள் செஞ்சீங்கன்னா அந்த அளவுக்கு திருமண முயற்சிகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாகவே நடக்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. சரிங்களா? அப்போ நாம் எது எதெல்லாம் நல்ல விஷயங்களை நாம் பார்க்குறோமோ அது எல்லாமே நமக்கு சிறப்பா இருக்கிற ஒரு காலகட்டமா இருக்குது. குழந்தைகள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துங்க. சரிங்களா? குழந்தைகள் விஷயங்கள்ல கொஞ்சம் நாம எப்பயுமே கருத்தா இருங்க. இந்த வருடத்தோட இது அப்படி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை, மித்தபடி வேற எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஆண்டா மேசராசிக்கு இந்த வருஷம் இருக்குது. இப்போ ஐயா வந்து மேச ராசிக்குரிய எண்களை வந்து ஐயா வந்து இப்ப சொல்ல போறாருங்க. இப்ப சொல்றதுக்கு முன்னாடி நான் KR Saravanan, Kumarapalayam. என்னுடைய ஃபோன் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 97 87 79 68 85. 97 87 79 68 85. இந்த எண்களை நீ தொடர்பு கொள்ளலாங்க. சரிங்களா? இப்ப ஐயா வந்து மேச ராசிக்கு உண்டான சிறப்பான எண்களையும் எந்த எண்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் ராஜசேகர் ஐயா அவர்கள் நமக்கு சொல்லுவாங்க.
அதாவதுங்க சிறப்பாக பேசினாரு. திருமணம் உண்டு, வெளிநாடு செல்வ வாழ்க்கையில இருக்குன்னு இருக்காரு. மேஷராசிக்கு சிறப்பாக இருக்குன்னு இருக்காரு. அந்த சிறப்பான வாய்ப்பை அமைப்பதற்கு எந்த எண்களை பயன்படுத்தலாம்? அஸ்வினி நட்சத்திர மேஷ ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் 97 பயன்படுத்த வேண்டும். மேஷராசியில் உள்ள அஸ்வினி ராசிக்காரர்கள் 97 எண்ணை பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? பரணி நட்சத்திரக்காரங்கள் வந்து 42 பயன்படுத்த வேண்டும். பரணி நட்சத்திரக்காரங்கள் 42 பயன்படுத்த வேண்டும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள், அதாவது மேஷத்தில் உள்ள கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபம் இல்ல, மேஷத்தில் உள்ள கிருத்திகை நட்சத்திரம் 73ஆம் எண்ணை பயன்படுத்த வேண்டும். எப்படி என்னன்னா, இந்த திருமணம் அப்படின்னார் இல்லையா KR Saravanan sir, திருமண வாழ்க்கை நிறைய இருக்கும் அப்படிங்கிறாரு. அப்ப திருமணம் ஆச்சுன்னா குடும்பத்துல நிம்மதி இருக்கணும். அடுத்தபடியா அங்க குழந்தை பிறப்பு, அதுக்கப்புறம் வந்து இல்லற வாழ்க்கை சுகம், அதுக்கப்புறம் வந்து இல்லறத்தில் உள்ள இடர்பாடுகளை குறைக்கக்கூடிய எண் 42. அந்த 42 பரணி நட்சத்திரக்காரங்க பயன்படுத்தினா சிறப்பாக இருக்கும். மேஷத்தில் உள்ள அத்தனை பேரும் பயன்படுத்தலாம். ஆனால் குறிப்பாக பரணி நட்சத்திரக்காரர்கள் வெகு சிறப்பாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து 1ஆம் பாதம் 73ஆம் எண்ணை பயன்படுத்தினால் வெகு சிறப்பாக இருக்கும். இந்த 97, 42, 73 மேஷ ராசிக்காரர்கள் அனைவரும் இதை பயன்படுத்தலாம். சரிங்களா? மேஷ ராசிக்காரர்கள் அனைவரும் இதை பயன்படுத்தலாம். அடுத்தபடியாக வந்து